Take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை.
Take it easy வாழ்க்கை. Take the life very easy sir.
உன் பொண்டாட்டி அளவுக்கு என்கிட்ட பணமும் செல்வாக்கும் இல்லைன்னு தானே உனக்கும் உங்க அம்மாவுக்கும் ஏளனம்.
ஐயோ ரேவதி, என்ன சொல்ற நீ?
நிறுத்துங்க, நான் இன்னும் பேசி முடிக்கல. நேக்கு கண்ணறிஞ்ச புருஷன் இருக்க, அவருக்கு நான் சொல்றதுதான் வேதம். இப்ப சொல்றேன் கேட்டுக்கோடா. உன்னை விட வசந்த நாங்க காட்டுவோம். உனக்காவது இந்த வசதிகள்லாம் உன் சொந்த சம்பாத்தியத்துல வந்தது இல்ல, உன் மாமனார் போட்ட மானம் கெட்ட சொத்து. என் புருஷன் சம்பாதிச்சு உன்னை விட வசந்து இந்த ஊர் மெச்ச நாங்க வாழத்தான் போறோம். அப்பதான் அப்பதான் இந்த வீட்டு படியை நான் மிதிப்பேன். இது சத்தியம், சபதம், சவால்.
மன்னி பிளீஸ் அவசரப்படாதீங்கோ. நீங்க அவமதிக்கப்படல. பணத்தால இங்க யாரும் அகங்காரம் காட்டல. இந்த சவாலுக்கு அவசியமே இல்லையே மன்னி.
ஆமாண்டி ரேவதி, அதுதாண்டி உண்மை.
மன்னி, எனக்குன்னு எந்த தனி கௌரவமும் கிடையாது. நமக்குள்ள எந்த விரிசலும் ஏற்படக்கூடாது. எங்க அப்பா கிட்ட விருப்பப்பட்டு கேட்டு வாங்கின்னு வந்த கூட்டு வாழ்க்கை இது. என்னை இதுல இருந்து பிரிச்சுடாதே, துரத்திடாதே. நான் போட்டுட்டு இருக்கிற உடுப்போட உங்களோட இறங்கி வரேன். என்னையும் அழிச்சின்னு போங்க மன்னி.
நேக்கு யாரும் உபதேசம் பண்ண வேண்டாம். நான் சொன்னா சொன்னதுதான். ஏன்னா ஒரு குடிசையாவது பாருங்க. நம்ம முதல்ல இங்க இருந்து போகணும்.
அண்ணா, அண்ணா, நீங்களாவது மன்னியை தடுத்து நிறுத்தக்கூடாதா?
சாரி லதா, வழக்கை விசாரிக்காம தீர்ப்பு கொடுக்குற நீதிபதியை நான் மதிக்கிறதே இல்லை. நிரபராதி சந்தர்ப்ப சாட்சியால குற்றவாளி ஆனாலும் அவனுக்கு பேசுற உரிமை உண்டு. நான் யாரையும் தடுக்க விரும்பல. எது எது எப்படி நடக்கணுமோ அது அது அவங்க விருப்பப்படி நடக்கட்டும்.
ஏன்னா இப்பயே வீடு பாருங்க.
உடனேவா?
ஆமா, இங்க எனக்கு நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ, பாக்குறதுக்கு நல்லாவா இருக்குது?
நல்லா தான் இல்ல, முகத்துல அதிர்சம். முதல்ல முகத்தை தொட.
அந்த முக்காடு எடுங்க. மருமக செத்ததுக்கு வருஷ கணக்கா துக்கம் கொண்டாடுவீங்க போல் இருக்க. துக்கிரி தொடச்சுக்கிட்டு போயிட்டா. வேண்டாதது ஒண்ணு போனா வேண்டியது ஒண்ணு வரும்னு சொல்லுவாங்க. இனி நடக்கிறதாவது நல்லதா இருக்கட்டும்னு பாருங்க. துக்கம் கொண்டாடுறாராம் துக்கம். அவ என்னைக்கு இந்த வீட்டை விட்டு போனாலோ அன்னைக்கே அவ செத்துட்டுதான் அர்த்தம். நம்ம ஜெகனுக்கு பொண்டாட்டியா இருந்தாளா இல்ல நமக்கு தான் மருமகளா இருந்தாளா? இந்த வயசுலயே உங்களுக்கு பொண்டாட்டி கேக்குது இல்ல? அதை எடு இதை எடுன்னு உயிரை வாங்குறீங்க.
அவ்வளவுதானா?
நம்ம ஜெகனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. அவன் எதிர்காலத்தை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா?
என்னை என்னடி பண்ண சொல்ற? அவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றியா?
இல்ல உங்களை பண்ணிக்க சொல்றேன்.
சொல்லவே இல்லையே. ஆமா, நீ என்ன பண்ணுவ?
உம் உங்க கோமட்டுல குத்துவேன்.
ஆஹா,
நம்ம ஜெகன் வாழ்க்கையில பிடிப்பே இல்லாம இருக்காங்க. இந்த பாருங்க, உங்களுக்கும் உங்க புள்ளைக்கும் வடிச்சு கொட்ட என்னால முடியாது. எனக்கு இப்பவே முட்டிக்கு முட்டி நோவுது.
முட்டிக்கு முட்டி நோவுதா? வாய் ஓயாம தின்னுகிட்டு இருக்கா, வாயில நோவணும். ஏண்டி இதுக்குள்ள அவன் கல்யாணம் பண்ணிக்குவான்னு நினைக்கிறியா?
ஏன் பண்ணிக்க மாட்டான்? அவ நம்ம ஜெகனை விட்டு பிரிஞ்ச நாள்ல இருந்து கணக்கு போடுங்க, செத்த நாளை வச்சு கணக்கு போடாதீங்க.
இல்லடி, கொஞ்சம் நாளாகட்டுமேன்னு பார்த்தேன்.
ஆக கூடாது. ஒரு தடவை கழிச்சடையை அழைச்சிட்டு வந்துட்டான், இன்னொரு தடவை அந்த மாதிரி நடக்க கூடாது. சுபகாரியம் செய்யணும்னா ஒரு வருஷத்துக்குள்ள செய்யணுமா, இல்லைன்னா மூணு வருஷம் தள்ளி போடும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் ஒரு தாய்க்கு இருக்கிற பொறுப்பு அப்பன்களுக்கு என்னைக்கும் இருக்கிறது இல்ல.
ஏண்டி அவனுக்குன்னு ஒரு மனசு இருக்கு, அதை நாம புரிஞ்சுக்க வேணாமா?
அத புரிஞ்சுக்க நான் இருக்கேன். நீங்க ரெண்டாவது கல்யாணத்துக்கு பொண்ணை பாருங்க.
எப்படி?
வயசு அழகு இதெல்லாம் கூட கூட இருந்தாலும் கவலை இல்லை, விதவையா இருந்தாலும் பரவாயில்ல, டைவர்ஸ் இருந்தாலும் ஓகே. காசோட பாருங்க, காசோட பொண்ண பாருங்க.
அடிப்பாவி
ம் இன்னைக்கு சாயந்தரம் நாம போறோம்
எங்க?
நம்ம பொண்ணு வீட்டுக்கு சீராட.
எதுக்கு? அங்கேயாவது நம்ம பொண்ணு நல்லா வாழட்டுண்டி. பாவண்டி அவங்க மாமியாரு, அவளுக்கு வேட்டி வச்சிடாதிரி. ஏதோ அந்த பெரிய பையனும் உங்க அம்மாவும் பொழைச்சு போகட்டும்டி.
சும்மா இருங்க. இதுதான் நல்ல நேரம், நம்ம இஷ்டத்துக்கும் இருக்கலாம். சம்மந்தி அம்மாவும் உங்க பெரிய பிள்ளையும் ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கும் வேற கஷேத்திரம் போயிட்டு திரும்பி வர்றதுக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்.
ஏண்டி நம்ம ஜெகனை தனியா விட்டுட்டு
மறுபடியும் அந்த பேச்சை எடுத்தீங்க நான் பொல்லாதவளா மாறிடுவேன்.
இனிமேலா? ஏண்டி ரெண்டு அதிரசம் வச்சு தின்னுகிட்டு இருக்கிய, ஒன்னே ஒண்ணு கூட.
இதோ கடைசி.
ஏமா ஏன் ஒரு மாதிரி இருக்க? உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா?
உடம்புக்கு என்னப்பா கேடு, மனசுதான் சரியில்லை.
ரேவதி விஷயமா? நீ என்னம்மா தப்பு பண்ண? நான் நினைக்கிறேன் நீ எனக்கு பொண்ணா பிறந்ததுதான் தப்புன்னு ரேவதி நினைக்கிறா. இந்த பாருமா, உனக்கு நான் செஞ்சு தந்த வசதிகளும் நீ எனக்கு பொண்ணா பிறந்த அந்த செல்வாக்கும் தான் ரேவதியை பொசுங்க வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏமா நீ என்னம்மா தப்பு பண்ண? எந்த தப்பும் பண்ணாம நாம இறங்கி இறங்கி போயிட்டு இருக்கோம், அவ மேல மேல ஏறிட்டு இருக்கா. என்னம்மா அர்த்தம் சொல்லு பார்க்கலாம். நீ என்ன அவளுக்கு அடிமையா?
அப்பா ப்ளீஸ், நீங்களும் இந்த பிரச்சனையை சீரியஸ் ஆக்க வேண்டாமே.
நீ என் பொண்ணுமா, நான் எப்படி பொறுத்துக்க முடியும்? சந்தோஷமா வாழ வேண்டிய புதுசா கல்யாணம் பண்ணிட்ட பொண்ணு நீ இப்படி வேதனைப்படுறத என்னால தாங்கிக்க முடியலம்மா.
அப்பா, என் ஆத்துக்காரர் என்ன தெளிவா புரிஞ்சுட்டு இருக்கார், எனக்கு அது போதும். ஆனா அவ ரெண்டு பேரும் ஆத்த விட்டு போறதுல எனக்கு கொஞ்சம் கூட சம்மதமே இல்லப்பா. சத்தியமா நான் யாரையும் பிரிக்கணும்னு நினைக்கலப்பா.
உங்ககிட்ட எல்லாம் இருக்கு, ராஜாத்தி மாதிரி இருக்க. அப்படி இருந்தும் இது என்னம்மா சங்கடம்?
அண்ணாவையும் மண்ணியும் ஆத்த விட்டு போகாம தடுக்க முடியாதாப்பா?
உன்னையும் என்னையும் கண்டாலதான் ரேவதிக்கு பிடிக்கலையம்மா. நான் எப்படி அவகிட்ட போய் பேசுறது? அவ சவால் விட்டுட்டா, சபதம் போட்டிருக்கா, இனிமே அவளை யாராலும் தடுக்க முடியாது. இதிகாசங்கள்ல கூட பெண்கள் அவசரப்பட்டு சபதம் போட்டதாலதான் உற்பாதங்களும் கேடுகளும் விளைஞ்சிருக்கு. போகட்டும், ஜெயிக்கட்டும், சவால்ல ஜெயிக்கட்டும்.
அப்பா.
அம்மா, ஒருத்தர் ஒருத்தர் பணத்தால ஜெயிக்க முடியாதும்மா, குணத்தால ஜெயிக்கணும். அதுதான் வாழ்க்கை. இந்த பாரும்மா, நீ எப்போதும் இப்ப இருக்கிற மாதிரியே இரு.
ம்
ரேவதிக்கு உலகம் புரியணும். அவளுக்கு வாழ்க்கையில பாடம் கத்துக் கொடுக்கணும்னு அந்த பகவான் நினைச்சா அதை யாராலம்மா மாத்த முடியும்? யாரால மாத்த முடியும்?
அப்பா.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ, குருமா?
என்னம்மா காஃபி சாப்பிட்றியா? போட்டு தட்டுமா?
ம், வேண்டாம்மா. அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், முடிச்சுட்டு வரீங்களா?
ம், என்ன கேள்வி இது? இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன்.
ம், வாங்க.
என்னப்பா பேப்பர்ல என்ன சூடான நியூஸ்?
எல்லாம் ஆறிப்போன நியூஸ் தாம்மா. காலையில போட்டு வச்ச காஃபியே சாயந்தரம் குடிக்கிற மாதிரிதான். இப்பெல்லாம் உலகம் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருக்குதே.
ம்,
என்ன மீனாட்சி, ஏதோ பேசணும்னு சொன்னியே,
உட்காருங்க. ம், உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு உங்க சம்மதத்தை கேட்க போறேன். விருப்பத்தை சொல்லுங்க.
எங்க சம்மதமா? அது எதுக்குமா? நீ எப்பவுமே சரியான முடிவு எடுக்கிறவோ, நீ முடிவெடுத்து சொல்லு, நாங்க ஓகே பண்ணிடுறோம்.
அப்படி இல்லப்பா, நீங்க பெரியவங்க. எந்த சின்ன விஷயமா இருந்தாலும் அது உங்களுக்கு தெரிஞ்சு உங்க சம்மதத்தோட நடக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அப்படி என்னம்மா கேட்க போற?
என் ஃப்ரெண்டுமா பிரியான்னு பேரு, அவளுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. கொடுக்குறேன்னு சொன்ன வரதட்சணைய பாவம் அவங்களால ரெடி பண்ண முடியல.
அடடா,
பணத்தினால ஒரு கல்யாணம் நின்றக்கூடாது இல்லையா? ஒருவேளை கடைசி வரைக்கும் பணம் ரெடி பண்ண முடியாமலே போயிட்டா? அதான் நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமேன்னு யோசிச்சேன். உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு.
தாராளமா செய்யுமா, நாங்க என்ன தடையா சொல்ல போறோம்? நம்ம செய்யற உதவினால ஒரு நல்ல காரியம் நடக்கும்னா அதுக்கு நாம தான் முத ஆளா நிக்கணும். ஆமா, என்ன உதவி செய்ய போற?
ஐயோ, கல்யாணத்தோட முழு செலவையும் ஏத்துக்க நம்மகிட்ட ஏதுப்பா பணம்? ஆஃபீஸில் லோன் போட்டால் கிடைக்கும். லோன் மூலியமா பணம் எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஒருவேளை கல்யாணத்துல ஏதாவது நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டா அப்ப கொடுத்து உதவலாம்ல. என்னம்மா நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு இதுல சம்மதம் தானே?
பரிபூர்ண சம்மதம் தாம்மா, தாராளமா கொடு. ஆனா
என்னம்மா?
இல்லம்மா, மத்தவங்க கஷ்டத்தை பார்த்து இவ்வளவு இறக்கப்பட்டு அவங்களுக்கு உதவியெல்லாம் செய்யறிய, உன் வாழ்க்கைய பத்தி மட்டும் ஏன் சிந்திக்க மாட்டேங்கிற? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாமா? உனக்குன்னு குடும்பம் குழந்தைன்னு வேண்டாமா? சொல்லுமா. இத பாரு, உன் ஃப்ரெண்ட் எடுத்துக்க. அவ அப்பா அம்மா தான் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படல? அந்த மாதிரியான ஆசை எங்களுக்கு இருக்காதாம்மா?
உனக்கு என்னம்மா குறை? படிப்பு இருக்கு, நல்ல வேலை இருக்கு, போதுமான அளவுக்கு சம்பாத்தியம் சம்பாதிக்கிறேன். உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அப்பா அம்மா நாங்க தயாரா இருக்கிறோம். நீ ஏம்மா மௌனமே சாதிச்சுக்கிட்டு இருக்க?
அப்பா, என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு உதவுறதுக்காக உங்ககிட்ட சம்மதம் கேட்டேன், நீங்க கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks. என்னை பத்தி எதுக்கு பேச்சு, அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
என்னது அவசியம் இல்லையா? எங்களுக்கு வயசாகிட்டே போகுதுமா. நாங்க கண்ணை மூடுறதுக்குள்ள உனக்கு ஒரு குடும்பம், குழந்தை குட்டின்னு நாங்க பார்க்க வேண்டாமா? மத்தவங்களுக்கு எல்லாம் நல்லதே நினைக்கிறேன். உன் வாழ்க்கையை பத்தி மட்டும் ஏன் யோசிக்க மாட்டேங்கிற?
ஆமா ஆமா, நீங்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. மத்தபடி எதுவும் பேச வேண்டாம்.
என்ன சுவாமி படம்லாம் எடுத்து வச்சுட்டேலா?
போற இடத்துல புது சாமியே வருவாரு, எல்லாத்துலயும் பிரச்சனை பண்ணாத.
ஐ, நம்ம ஊருக்கு போறோம் மாமா.
ஊருக்கும் போல நாட்டுக்கும் போல, புறப்படுற நேரத்துல ஏன் இப்படி அடைஞ்சல் பண்ணிட்டு இருக்க? போ அந்த பக்கம்.
சரி, நான் பாட்டியே கேட்டுக்கிறேன். பாட்டி, ஊருக்கு போறோமா? அப்பா அம்மா எதுக்கு பேக் பண்றா?
உங்க அம்மா கிட்ட போய் கேளு.
அம்மா, எந்த ஊருக்குமா போறோம்?
எந்த ஊருக்கும் போக போறது இல்ல, இதே ஊர்ல தான் இருக்க போறோம். வேற வீட்டுக்கு போக போறோம்.
சித்தி, உன் துணி பேக் பண்ணலையா? ஓஹோ, சித்தப்பா துணி பேக் பண்ணுவியா? சித்தி சித்தி, உன் துணியோட என் துணி பேக் பண்ணி வைக்கிறியா?
ஏய் வாடிங்க, பாயிங்க,
என்னம்மா?
உன் வேலையை மட்டும் பார்.
ரேவதி, இந்த ஆத்துக்கு பெரியவங்க முறையில மறுபடியும் சொல்றேன், பிரிஞ்சு போகாதீங்க. கண்ணை பிரிய முடியாம பசு அலையிற மாதிரி நான் அலையிறேன், பிரிஞ்சு போகாதீங்க.
ஏமா, நீ எங்களோட வரப்போறியா இல்ல இங்கேயே இவரோட தங்க போறியா?
நாம எல்லாரும் சேர்ந்தே இருக்கலாம்டா ராஜா. இவ பொம்மை நாட்டி அறியாமலே பேசுறா. நீ ஆம்பளை, உனக்கு தெளிவு வேண்டாமா?
இத பாருமா, இவ ஆயிரம் தான் தப்பு பண்ணியிருந்தாலும் இவ என்னோட பொண்டாட்டி, நான் இவளை விட்டு கொடுக்க முடியாது. நான் உன்னை கட்டாயப்படுத்தல. வரத்துக்கு இஷ்டம் இருந்தா எங்களோட வா, இல்ல இங்கேயே இரு. ஓகே?
இல்லப்பா, தப்பான முடிவுகளுக்கு நான் ஆதரவு தர்றதா இல்ல.
காரணம் அது இல்லைன்னா இங்க பணப்பழக்கம் அதிகம், நம்ம கிட்டதான் அது இல்லையே. ஒருவேளை நம்ம வசந்தா நம்ம கிட்ட வரலாம்.
நிறுத்துடி. காசுக்காக பறக்கிறவ நான் இல்லடி, நீதான். இந்த வயசுக்கு மேல எனக்கு எதுக்குடி காசு? எனக்கு என்ன ஆசை இருக்கு?
ரேவதி, போறோம், பேசுனது போறோம். வாசல்ல வண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கு, போலாமா?
ஏன்னா இத்தனை பொருட்களையும் எங்க அக்கா ஆத்துல வைக்கிறதுக்கு இடம் இருக்காதே.
நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், எங்க ஆபீஸ் கோடவுன்ல ஏற்பாடு பண்ணிருக்கேன். அது வரைக்கும் அங்க வச்சுப்போம். வீடு கிடைக்கட்டும், எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஓகேயா? வா.
சரிண்ணா.
சித்தப்பா,
ஏய் வாடிங்க.
அம்மா, சித்தப்பா சித்தி பாட்டி யாரும் நம்ம கூட வரமாட்டாளா?
அவ யாரும் நம்ம கூட வரமாட்டா. நாம மட்டும்தான் வேற வீட்டுக்கு போறோம்.
அப்ப நானும் வரமாட்டேன் போ. சித்தப்பா பக்கத்துல உட்காந்து தானே சாப்பிடுவேன். பாட்டி தானே தூங்க வைக்கணும்.
வா இந்த பக்கம்.
நான் வரமாட்டேன் போ.
ஏண்டி அம்மா அப்பா நாங்க இருக்கும்போது உனக்கு என்னடி மத்த வசதி?
நான் வரமாட்டேன் போ.
வாடி வா,
பாட்டி, நான் போக மாட்டேன் பாட்டி. என்னை கட்டி பிடிச்சுக்க பாட்டி. பாட்டி பாட்டி.
ஐயோ பகவானே, இந்த சித்திரவதைக்கு நான் ஆளாகணுமா?
வாடி வான்னு சொல்றேன், வந்துரு. அடி வாங்காத, பேசாத
பாட்டி பாட்டி
ஐயோ, குழந்தைய போட்டு அடிக்காதடி.
பேசாத, வாய மூடு. இது என் குழந்தை, இதை யாரும் தடுக்க கூடாது.
அம்மா, நீ எதுவும் பேசாத. இது அவ குழந்தை, அவளோடய போட்டோம். அவளை தடுக்கிற உரிமை நமக்கு எப்போ போயிடுத்து.
அப்போ என் குழந்தை என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டு போறாளே, அது.
பாட்டி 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 பாட்டி.
எத்தனை ஒற்றுமையா இருந்த குடும்பம் பாவினா இப்படி வந்து பாழாக்கிட்டேனே.
அப்படி சொல்லாதம்மா, நீ எந்த தப்பும் பண்ணல. ரேவதி நல்லா தான் இருந்தா, அவளை ஏதோ ஒரு சக்தி பிடிச்சு ஆட்டுது.
அம்மா, அவ பிரிஞ்சு போறதுக்காக நான் கொஞ்சம் கூட கவலைப்படல. ஆனா மன்னியோட சவாலும் மன்னி போற வேகமும் சத்தியமா சரியில்லைம்மா.
எனக்கும் அந்த பயம்தான். இந்த வீட்ல என்ன குறைச்சல், என்ன ஆதங்கம் உங்க மன்னிக்கு?
உன்னை விட ஒசந்து காட்டுறேன்னு எதுக்கு இந்த சவால்? அவமானப்பட்டா ஆவேசம் கிளம்பு. இவ அவமானப்படவே இல்லையே.
என்ன தயவு செஞ்சு அவ எங்க போறாங்கிறது மட்டும் நீங்க கவனிங்கோ.
குழந்தைய வளர்த்ததே முழுக்க முழுக்க நான் தான். அது ஏங்கி போயிடும்.
மன்னி இல்லாம நானே ஏங்கி போவேன். அது ஏன் என் மன்னிக்கு புரியல? மன்னி ஏன் மன்னியா இந்த ஆத்துக்கு வந்தப்போ நான் எட்டு வயசு சின்னவன், ஒரு தேவதையா என் கண்ணுக்கு தெரிஞ்சா நான் அவளை பூதிச்சேன். அப்படிப்பட்ட மன்னியா இப்படி மாறிட்டா என்னால நம்பவே முடியல, என்னால நம்பவே முடியல.